எந்த ஒரு நிறுவனத்திலும் நிரந்தரமாக பணி செய்யாமல் உள்ள தினசரி கூலி தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் பணி செய்து வரும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக வயதான காலத்தில் நிதி பாதுகாப்பிற்காக ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் மத்திய அரசு அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த ஓய்வூதிய திட்டத்தில் 18 வயது முதல் 40 வயது வரை உள்ளவர்கள் சேர்ந்து பயன்பெறலாம். 60 வயதுக்கு பிறகு மாதந்தோறும் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை ஓய்வூதியம் கிடைக்கும் வகையில் தான் விரும்பும் ஓய்வூதிய தொகையினை பெறுவதற்கு அதற்கான மாதந்தோறும் செலுத்த வேண்டிய தொகையும் வயதுக்கு ஏற்றாற்போல் மாறுபடும். அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் ஓய்வூதியம் பெற்று வரும் நேரத்தில் உயிரிழப்பு நேரிட்டால் தன்னுடைய வாரிசுதாரர்களுக்கு அந்த ஓய்வூதியம் கிடைக்கவும், பிரீமியம் செலுத்தி வரும் நேரத்தில் உயிரிழப்பு நேரிட்டாலும் அல்லது நோயினால் பாதிக்கப்பட்டாலும் செலுத்திய தொகையிலிருந்து கூடுதலான நிதியினை பெறவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் 80,000த்திற்கும் மேற்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைந்து மாதந்தோறும் தாங்கள் விரும்பும் ஓய்வூதியத்திற்கு ஏற்றவாறு பிரீமிய தொகையினை செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட முன்னோடி வங்கி பொது மேலாளர் திரு ஜமால் மைதீன் கூறும்போது,
நிரந்தரமான வேலை பார்க்காதவங்களுக்கும் அன்ஆர்கனைஸ்டு சொசைட்டி அந்த மாதிரி டெய்லி வேஜஸ் அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க தினக்கூலிகளுக்கும் 60 வயசுக்கு மேலே நிரந்தரமாக ஒரு பென்ஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக நமது மத்திய அரசாங்கம் கொண்டாந்த திட்டம் தான் இந்த அடல் பென்ஷன் யோஜனா. ஸ்கீமில் சேர்றதுக்கு 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த பென்ஷன் திட்டத்தில் சேர்ந்துக்கலாம். இதுக்கு நீங்கள் உங்க என்ன அமௌண்ட் ஆஃப் பென்ஷன், எவ்வளோ பென்ஷன் நீங்கள் 60 வயசுக்கு மேலே வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, அந்த தொகைக்கு ஏற்ற மாதிரி மாதாந்திர ப்ரீமியம் உங்கள் கணக்குல இருந்து வரவெடுக்கப்படும். வேலூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் 80,000 பேருக்கு மேலே இது வரைக்கும் இணைஞ்சிருக்காங்க. மீதி இருக்கிறவங்களும் இணைஞ்சுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது.
அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் இணைந்துள்ள பொதுமக்கள் தெரிவிக்கும் போது,
இந்த அடல் பென்ஷன் யோஜனா மூலயமா நாங்கள் ஃபியூச்சரில் யாரையும் எதிர்பார்க்காம நாங்களும் சரி, நாங்கள் இல்லாத கட்டத்தில் என் பசங்களுக்கும் சரி, இந்த பென்ஷனும் இந்த நாங்கள் சேர்த்து வைக்கிற காசும் இந்த திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்காக நாங்கள் மத்திய அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
பிரதமரோட கேபிஒய் திட்டத்துல நான் சேர்ந்திருக்கிறேன். நான் 26 வயசுல சேர்ந்தேன். இப்போ 10 வருஷத்துக்கு மேல நான் கட்டிட்டு வரேன். 164 ரூபாய் மாசம் அது கட்டுறது. எனக்கு வந்து 60 வயசுக்கு மேல பென்ஷன் வரும் 2000. அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு அப்புறமும் குழந்தைங்களுக்கு படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதமருக்கு ரொம்ப நன்றி.
ஆகாஷ்வாணி மற்றும் DD Tamil செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.